Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
seeman தான் தப்பிக்கிறதுக்கு இவங்க பின்னாடி காங்கிரஸ் இருக்காங்க, இவங்க பின்னாடி பாரதிய ஜனதா இருக்காங்க, இவங்க பின்னாடி திமுக இருக்காங்க அப்படின்னு சும்மா பொய் சொல்லிக்கிட்டு தப்பிச்சிட்டு இருக்கிறார்.
திமுக அரசிடம் மட்டும் அமலாக்கத்துறைக்கு ஏன் இத்தனை மென்மை போக்கு? உடனடியாக டாஸ்மாக் ஊழல் குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு நடத்தும் மலிவு விலை மதுபான கடை மது விற்பனையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளது என அமலாக்கத்துறை கூறுவது பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. 1 லட்சம் கோடிகளுக்கு மேல் இமாலய ஊழல் நடைபெற்றுள்ள நிலையில் பாஜக அரசின் அமலாக்கத்துறை திமுக அரசை காப்பாற்றும் நோக்கில் 1000 கோடிகள் என குறைத்து கூறி விசாரணையை சுருக்குவது வன்மையான கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்திருக்கிறார். அரசு மதுபான கடை சில்லறை விற்பனையில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை கூடுதலாக வைத்து விற்பனை செய்தது தொடங்கி மதுபான கொள்முதல், மொத்த விற்பனை, சில்லறை விற்பனை, டாஸ்மாக் வாகன போக்குவரத்து உரிமம், மதுபான கூட உரிமம் மற்றும் டாஸ்மாக் ஊழியர்கள் நியமனம் மற்றும் இடமாற்றம் என பல்வேறு நிலைகளில் ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரம் கோடிகள் அளவிற்கு ஊழல் நடைபெறுகிறது. அதை தவிர டாஸ்மாக் மதுபான விற்பனையில் 50% மேல் கணக்கில் காட்டப்படாமல் கள்ளத்தனமாக விற்கப்படுவதாக திமுக அரசின் முதன்மை அமைச்சர்களில் ஒருவரான ஐயா பழனிவேல் தியாகராஜன் ஆங்கில நாளிதழ் நேர்காணலில் அளித்துள்ள வாக்குமூலமும் திமுக அரசின் மதுபான ஊழலுக்கு மறுக்க முடியாத சான்று பகர்கிறது. கடந்த 4 ஆண்டுகளாக இல்லாமல் திடீரென திமுக அரசு புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதும், மக்களவை தொகுதி மறு வரையறை எதிர்ப்பு, அனைத்து கட்சி கூட்டம் என திமுக அரசு ஆடும் அரசியல் ஆட்டங்கள் அனைத்தும் தன் மீதான பல ஆயிரம் கோடி மதுபான ஊழலை மறைக்க நடத்தும் நாடகமே ஆகும். ஆம் ஆத்மி அரசின் மதுபான ஊழலில் தில்லி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பல மாதங்கள் விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல தெலுங்கானா மாநில மதுபான ஊழலில் ஆட்சியின் அதிகார மையமாக இருந்த அன்றைய முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் அவர்களின் அன்பு மகள் அம்மையார் கவிதா அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டுள்ளார். ஆனால் 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் நடைபெற்ற மதுபான ஊழல் விசாரணையை விரிவாக்கி அப்படி எந்த நடவடிக்கையும் அமலாக்கத்துறை எடுக்காதது ஏன்? மற்ற மாநிலங்களில் நடைபெற்ற மதுபான ஊழல்களில் அம்மாநிலங்களின் துறை சார்ந்த அமைச்சர்கள், முதலமைச்சர், முதல்வரின் குடும்பத்தினர் வரை ஊழலில் பங்கு பெற்ற அனைவரும் பாகுபாடின்றி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெறுகின்ற நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் ஆளும் திமுக அரசிற்கு ஆதரவாக அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக செயல்படுவது ஏன்? அப்படியென்றால் எதிர்க்கட்சிகள் செய்யும் ஊழல் முறைகேடுகளை அமலாக்கத்துறை மூலம் வெளிப்படுத்துவதை வெறும் அரசியல் ஆதாயத்திற்கு மட்டுமே பாஜக அரசு பயன்படுத்துகிறதா? அதனால்தான் திமுக அரசு செய்துள்ள ஊழல்களை அமலாக்கத்துறை மூலம் குறைத்து காட்டி மூடி மறைக்க முயல்கிறதா பாஜக அரசு? திமுக அரசிடம் மட்டும் அமலாக்கத்துறைக்கு ஏன் இத்தனை மென்மை போக்கு? முழுமையாக விசாரணை நடத்தாமல் 1000 கோடிகள் மட்டுமே ஊழல் என்று அவசரமாக அறிவித்தது ஏன்? அதிகாரிகளுக்கு மட்டுமே தொடர்பு என்று அமலாக்கத்துறை அறிக்கை அளித்தது எப்படி? மக்களின் வரி பணத்தை மீட்க வேண்டும் என்ற அக்கறை உண்மையிலேயே அமலாக்கத்துறைக்கு இருக்குமாயின் மற்ற மாநில மதுபான ஊழலில் காட்டிய வேகத்தையும் தீவிரத்தையும் திமுக அரசின் மதுபான ஊழல் விசாரணையில் காட்ட தயங்குவது ஏன்? இதன் மூலம் பாஜக திமுக இடையேயான மறைமுக உறவு மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்துகிறது என்று seeman தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு மக்களின் வரிப்பணம் பல ஆயிரம் கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்ட இமாலய மதுபான ஊழலில் தொடர்புடைய அதிகாரிகள், அமைச்சர்கள், உயர் அதிகார மையத்தில் உள்ளவர்கள் வரை அனைவரையும் கைது செய்து விசாரணை வளையத்தை விரிவு செய்து பாகுபாடற்ற நேர்மையான விசாரணை நடத்தி பல ஆயிரம் கோடிகள் அளவிற்கு நடைபெற்றுள்ள ஊழலை முழுமையாக வெளிப்படுத்தி மக்கள் வரி பணத்தை முழுவதுமாக மீட்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று seeman தெரிவித்திருக்கிறார். அடிக்கடி சீமானை விமர்சித்து வீடியோ வெளியிடும் நடிகை மீண்டும் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் seeman உச்சநீதிமன்றம் சென்றபோது அந்த நடிகைக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. அதற்கு சீமானின் வழக்கறிஞர்கள் ஆமாம், நாங்கள் அதை பற்றித்தான் பேசுகிறோம் என்று கூறி இடைக்கால தடை வாங்கினர். ஆனால் seeman வெளியே வந்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து அந்த நடிகைக்கு நாங்கள் இழப்பீடு எதுவும் கொடுக்கப் போவதில்லை என்கிறார். இதன் காரணமாக மீடியாவுக்கு எனக்கு இழப்பீடு கொடுத்தார்களா இல்லையா என்ற சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் தற்போது வீடியோ வெளியிட்டுள்ளேன். நான் 14 வருடங்களாக இந்த வழக்கில் போராடி வருகிறேன். உங்களுக்கே தெரியும் இதில் எந்த அரசியலும் கிடையாது என்று. ஆனால் seeman தான் தப்பிப்பதற்காக இதற்கு பின்னால் திமுக, பாஜக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இருக்கிறது என்று கூறுகிறார்.
ஒருவேளை seeman தவறு செய்யாமல் இருந்தால் தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியதுதானே? ஆனால் விசாரணைக்கும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தால் எல்லா விஷயங்களும் வெளியே வந்துவிடும் என்பதால் தான் உடனடியாக சுப்ரீம் கோர்ட் சென்று தடை வாங்கியுள்ளார். என்னை seeman 14 வருடங்களாக பாலியல் தொழிலாளி என்று சொன்னதை நான் கண்டிப்பாக சும்மா விடமாட்டேன். எனவே இந்த வழக்கிலிருந்து பின்வாங்க பெரிய தொகை செட்டில்மெண்ட் வாங்கியாச்சு என்று யாரும் செய்தி பரப்பாதீர்கள். மேலும் எனக்கு நியாயம் கிடைக்கும் வரை கண்டிப்பாக seeman பின்னால் சென்று போராட நான் தயாராக உள்ளேன் என்று அந்த நடிகை கூறியிருக்கிறார்.
மீடியா கிட்ட வந்து அவ ஒரு பாலியல் தொழிலாளி, என்கிட்ட வீடியோஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்ன மறைமுகமா த்ரெட்டன் பண்ண பாக்குறாருன்னா, அப்படி சொல்லிட்டா நான் பயந்து போய் ஃபர்தர் வந்து இந்த கேஸ்ல வந்து நான் எதுவும் போராட மாட்டேன், அப்ப தானா வந்து இந்த கேஸ் வந்து அப்படியே முடிஞ்சு போய் எல்லாரும் இதை கொஞ்ச நாள் பேசிட்டு மறந்துடுவாங்க அப்படின்னு seeman ஒரு கணக்கு போடுறார். இப்ப seeman கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, பாலியல் தொழிலாளின்னு 14 வருஷமா என்னைய சொன்னதுக்கு நான் விடவே மாட்டேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் ஏன் என்னைய 14 வருஷமா சீமானும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி சாகர லெவல் வரைக்கும் என்னைய தள்ளுறாங்க அப்படின்றதுக்கு seeman அங்க பதில் சொல்லியே ஆகணும். ஓகே, அதனால நான் ஏதோ பின் வாங்கிட்டதாவோ இல்ல அவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு அப்படின்ற பேச்சுக்கோ யாரும் காது கொடுக்காதீங்க. இப்பதான் seeman நல்லா மாட்டிருக்கிறாரு. அதனால அடுத்ததா என்னென்ன ஆக போகுது என் தரப்புல இருந்து அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் வரும். அது வரைக்கும் தயவு செஞ்சு எல்லாம் பொறுமையா இருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து மீடியா டெலிகாஸ்ட் பண்ணும்போது அங்க குழப்பத்துல இருக்க பெரிய நிறைய பேருக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், மக்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ seeman கிட்டயும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என் வாழ்க்கையை சீரழிச்சுட்டு கடைசியா சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு ஒரு ஸ்டே கொண்டு வந்துட்டு இவங்க பின்னாடி திமுக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்த காட்டிட்டு போறதுக்கு நான் போராடிட்டு இல்லை. ஓகே, எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை கிடைக்கும் வரைக்கும் நான் சுப்ரீம் கோர்ட் என்ன seeman எங்க போனாலும் நான் பின்னாடியே போய் போராடுவேன் அப்படின்னு உறுதியா அந்த வீடியோல வந்து நான் தெளிவுபடுத்துறேன்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.